Hi friends, welcome to my channel. நான் உங்கள் பிரியா. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்க உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க போகிறவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி நம்ம ஒரு சேவிங்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மை சேவிங்ஸ்னு ஒரு வீடியோ கொடுத்துருந்தேன். அதில் நான் பண்ணிட்டு இருக்கக்கூடிய 120 டேஸ் சேலஞ்ச் பற்றி சொல்லியிருந்தேன். அந்த சேலஞ்ச் எல்லாருக்குமே யூஸ் ஆகுன்றதுனால கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேட்டிருந்தேன். 120 டேஸ் சேலஞ்ச் பற்றி நான் வீடியோ போடலாமான்னு கேட்டிருந்தேன். நிறைய பேர் போடலான்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஆனால் நான் வீடியோ கொடுக்கறதுக்கு தான் லேட் ஆயிடுச்சு. ஓகே, நம்ம இதுக்கப்புறம் டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போது 120 டேஸ் சேலஞ்ச் நான் எப்படி எடுத்திருக்கேன் அப்படின்னா, ஒரு குட்டி குட்டியாக பேப்பர்ஸ் வந்து கட் பண்ணி வச்சுக்குவேன். கட் பண்ணிவிட்டு அதில் 1லேருந்து 100 வரைக்கும் எழுதிடுவேன். உங்களுக்கு ஆல்ரெடி புரிஞ்சிருக்கும், இது ஒரு குலுக்கல் சீட்டு மாதிரி தான். இது வந்து 100 டேஸ் மட்டும்தானே வரும். நமக்கு வந்து 120 டேஸ் மாதிரி, அதாவது ஒரு 4 மந்த்து கணக்கு பண்ணி எழுதிக்கணுன்றதுனால நான் எக்ஸ்ட்ராவாக ஒரு 25 ருபீஸை வந்து ஒரு 5 சீட்டில் எழுதிக்குவேன். அதுக்கப்புறமா 50 ருபீஸை வந்து அனதர் ஒரு 5 சீட்டில் எழுதிக்குவேன். அதுக்கப்புறம் 75 ருபீஸ்ன்றத ஒரு 5 சீட்லேயும் 100 ருபீஸுங்கிறத ஒரு 5 சீட்லேயுமே எழுதிக்குவேன். இப்போது கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா டோட்டலாக 120 சீட்ஸ் இருக்கும். அதாவது 120 சீட்ஸுங்கிறது ஒரு 120 டேஸ் கணக்கு. இந்த சேவிங்ஸ் வந்து ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நமக்கே தெரியாது இன்றைக்கி நம்ம எவ்வளோ சேமிக்க போகிறோம் அப்படிங்கிறது. நான் ஒரு 1 இயராகவே இந்த மெத்தட் தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். தினமுமே காலையில் எழுந்து வந்த உடனே ஃபஸ்ட்டு இந்த வேலை தான். இது எல்லாத்தையுமே ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டு நான் மார்னிங் எழுந்து வந்த உடனே அந்த பாக்ஸை நல்லா குலுக்கிட்டு அந்த பாக்ஸில் இருந்து ஒரு சீட்டை எடுப்பேன். அந்த சீட்டில் என்ன நம்பர் வருதோ அதுதான் அன்னைக்கான என்னுடைய சேவிங்ஸு. இது வந்து பார்க்குறவங்களுக்கு நினைக்கலாம் இதில் என்ன பெருசாக நம்மளால் சேமிக்க முடியும்னு. ஆனால் இதில் எவ்வளோ அமௌண்ட்டை நம்ம சேமிக்க போகிறோங்கிறத இப்போ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம் பாருங்கள். சாதாரணமாக 1 2 3ன்னு எழுதி வச்சுட்டு இந்த அளவுக்கு சேமிக்க முடியுமான்னு ஷாக் ஆக போகிறீங்க. ஃபஸ்ட்டு நம்ம 1லேருந்து 100 வரைக்கும் எழுதுறோம் பார்த்தீங்களா, அதை நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது 5050 ருபீஸ் வரும். இந்த மெத்தடை யார் வேணாலும் ஈஸியாக ஃபாலோ பண்ண முடியும். தினக்கூலி சம்பளம் வாங்குறவங்க கூட ஈஸியாக சேமிச்சிடலாம். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணாங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு சொல்லலாம். அடுத்து 25 ருபீஸ் 5 சீட்டில் எழுதணும் இல்லையா, அது வந்து ஒரு 125 ருபீஸ் வரும். அடுத்ததான் ஒரு 50 ருபீஸ் வந்து எழுதியிருக்கோம் 5 சீட்டில். 250 ருபீஸ் அது வந்து கால்குலேட் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு 75 ருபீஸ் வந்து ஒரு 5 சீட்டில் எழுதியிருந்தோம், அது வந்து 375 ருபீஸ் வரும். நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக 100 ருபீஸ் வந்து 5 சீட்டில் எக்ஸ்ட்ராவாக எழுதியிருந்தோம், அது ஒரு 500 ருபீஸ் சேர்த்துக்கோங்க. இது வந்து தினமுமே நம்ம சேமிக்க போகிறோன்றதொட்டு தினமும் வர தொகையை நம்ம போட்டுருவோன்றதுனால நமக்கு பெருசாக ப்ரெஷர் இருக்காது. ஐயோ இந்த கமிட்மெண்ட் இருக்கே அந்த கமிட்மெண்ட் இருக்கேன்ற ப்ராப்ளம் இருக்காது.
என்ன அமௌண்ட் வருதோ அதை நம்ம போட போகிறோம். ஒரு நாளைக்கு 1னும் வரலாம், இல்லை 10க்குள்ளேயும் வரலாம், இல்லைன்னா 90 மேலேயும் வரலாம். அது உங்களுக்கே தெரியாதுன்ற தொட்டு அது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக நீங்கள் கண்டினியூவாக பண்ணுவீங்க. எனக்கு இந்த மெத்தட் வந்து ரொம்பவே ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தான் சொல்லணும். இந்த மாதிரி சேவ் பண்ணி நான் நிறைய விஷயங்களுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ பாருங்கள், டோட்டலாக 120 டேஸ்க்கு 6300 ருபீஸ் வரும் நமக்கு. நமக்கே தெரியாது இந்த அளவுக்கு நம்மளால் சேர்க்க முடியுமா? அதுலேயும் 120 நாளில் சின்ன சின்னதாக சேர்த்து வச்சு 6300 ரூபாங்கிறது பெரிய தொகை தானேங்க. 120 நாளுங்கிறது ஒரு 4 மாதம் கணக்கு வரும் இல்லையா? 4 மாதங்கிறது வருஷத்தில் 3 தடவை சேமிக்க முடியும். ஒரு வருஷத்துக்கு 3 தடவை இந்த 6300ங்கிறத 3 தடவை க மல்டிப்ளை பண்ணி பாருங்க. 18,900 ரூபா நம்ம சேர்த்து வச்சிருப்போம் ஒரு வருஷத்துக்கு. ஒரு சிலர் நினைப்பாங்க, இந்த அமௌண்ட்டை நாங்கள் வீட்டில் உண்டியலில் போட்டு சேமித்து வைக்கிறோம் அப்படின்னா எங்களால் அதை வந்து ஃபாலோ பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு புதுசாக ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஏடிஎம் கார்டு இருக்கக்கூடாது, ஜிபே ஃபோன்பே ஆக்டிவ் பண்ணாமல் வச்சுக்கோங்க. அந்த அக்கௌண்ட்டில் சேமிச்சுட்டு வரலாம். வருஷத்துக்கு வரக்கூடிய இந்த அமௌண்ட்டை நம்ம எப்படி எப்படியெல்லாம் யூஸ் பண்ணிக்கலான்றதை பற்றி ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ரொம்ப நாளாக வாங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஃபர்னிச்சர் இல்லைன்னா வீட்டுக்கு தேவையான அப்ளையன்ஸை பற்றி நம்ம வந்து வாங்கிக்க முடியும். மெயின் என்னென்னா, இப்போ கோல்டு விற்கிற விலைக்கு நம்மளால் ஒரே தொகையை உடனே ரெடி பண்ணி நம்மளால் வாங்க முடியாது. ஸோ இந்த மாதிரி சேவ் பண்ணி கோல்டு பர்ச்சேஸ்க்கு யூஸ் பண்ணிக்க முடியும். சில பேர் கோல்டு சிட்லாம் போட்டு கமிட்மெண்ட் ஏற்றிக்க மாட்டாங்க. அவங்களுக்குலாம் இந்த மெத்தட் வந்து யூஸ் ஆகும். கோல்டு சிட்டு போட்டு வாங்குறதுமே நமக்கு ப்ராஃபிட் தான். இன்னொன்னா இந்த மாதிரி வாங்கும்பொழுது நம்ம கமிட்மெண்ட்டில் இருக்க மாட்டோம். கண்டிப்பாக அந்த 1000 ரூபா 2000 ரூபாங்கிறது கட்டி தான் ஆகணும் அப்படின்ற சுச்சுவேஷனில் இல்லாமல் நம்ம சேமிச்சதுக்கு பிறகு வாங்க போகிறோம். அவ்வளோதான் வித்தியாசம். நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லணும். நம்மளுடைய ஹோம் லோன் இருக்கும் பார்த்தீங்களா? இப்போல்லாம் நிறைய பேர் டவுன் பேமெண்ட் கட்டிட்டு மீதி அமௌண்ட்டை ஹோம் லோன் தான் போடுறாங்க. அந்த மாதிரி ஹோம் லோனுக்கு பார்ட் பேமெண்ட்டுன்ற ஒரு விஷயம் இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. பார்ட் பேமெண்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி சேவிங்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வருஷத்துக்கு ஒரு தடவையாவது பார்ட் பேமெண்ட் பண்ணணும். இந்த ஹோம் லோனை எப்படி சீக்கிரமாக முடிச்சுட்டு நிம்மதியாக இருக்கலான்றதை பற்றி நம்ம சேனல்லே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். நான் அந்த வீடியோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் சில பேருக்கு எங்களுக்கு ஹோம் லோன்லாம் இல்லைங்க, எங்களுக்கு கொஞ்சம் கடன் இருக்குது அப்படின்றவங்களுக்கு இந்த மாதிரி அமௌண்ட்டை சேர்த்து வச்சு உங்களுடைய கடனை திரும்ப செலுத்துறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கடன் இல்லாமல் இருக்கிறது யாருக்கு தாங்க பிடிக்காது? இப்போ எல்லாருமே கடனில் சிக்கி தான் ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இஎம்ஐ இஎம்ஐன்னு தான் லைஃபே போயிட்டு இருக்கு. அப்படி எடுத்த இஎம்ஐயை நம்ம கடைசி வரைக்கும் அப்படியே கட்டிக்கிட்டே இருக்கணும்னு எந்த அவசியமும் இல்லை. இந்த மாதிரி இடையில இடையில உங்களுடைய கடனை திரும்ப செலுத்துறது மூலியமா உங்களுடைய இஎம்ஐ கம்மியாகும். இன்னும் சில பேர் இருப்பீங்க, மேலே சொன்ன மாதிரி எதுவுமே எங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க, நாங்கள் இந்த மாதிரி சேர்த்து வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டுடலாங்க. உங்கள் பணமும் சேஃபாக இருக்கும், நீங்களே நினச்சாலும் எடுக்க முடியாது. கொஞ்சம் வருஷத்துக்கு அதை வந்து பாதுகாப்பாக ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டு வச்சிடலாம். இந்த மாதிரி ஹோம் லோனோ இல்லை கடனோ இதெல்லாம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த மெத்தட் வந்து செட் ஆகும். ஃபிக்ஸட் டெபாசிட்டில் போட்டு வைக்கிறது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு குழந்தைங்க இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் போஸ்ட் ஆஃபீஸில் அவங்க பேரில் இருக்கக்கூடிய பிபிஎஃப் அக்கௌண்ட் இருக்கும் இல்லையா, பிபிஎஃப்ஓ இல்லைன்னா எஸ்எஸ்ஏ சொல்லுவோம் இல்லையா, செல்வ மகள் சேமிப்பு திட்டம், அந்த மாதிரி ஒரு திட்டம்ல நீங்கள் பே பண்ணலாம். நம்ம சேமிக்கிற தொகை வந்து 18,900 ரூபாய் இல்லையா, பிபிஎஃப்லலாம் வந்து வருஷத்துக்கு 1.5 லட்ச ரூபாய் வரைக்குமே கட்ட முடியும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் அதில் பே பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்களுடைய எதிர்காலத்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போவே வந்து காலேஜ் ஃபீஸு இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய படிப்பெல்லாம் படிக்கணும் அப்படின்னா அதிகமாக செலவாகுது. இன்னும் நம்ம பிள்ளைங்களாம் வளர்ந்து அவங்களுடைய ஸ்டேஜில் படிக்கணும் போது ரொம்பவே அதிகமாக செலவாகும். இப்போத்துலேருந்தே நம்ம அதுக்கு தயாராகி இந்த மாதிரி ஒரு பிபிஎஃப்ல சேமித்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம அந்த டைமில் ரிலாக்ஸாக இருக்கலாம். இன்னும் சில வகையில் இந்த அமௌண்ட்டை யூஸ் பண்ணிக்க முடியும். அதில் ஒன்று இன்சூரன்ஸ் பே பண்ணுறது. சிலருக்கு கார் இன்சூரன்ஸ் பே பண்ணுற மாதிரி இருக்கும், சிலர் ஹெல்த் இன்சூரன்ஸ், டேர்ம் இன்சூரன்ஸ் இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ அதை வந்து இயர்லி இஎம்ஐ கட்டுறதுக்கு உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ப்ரீமியமு. சில பேர் வந்து இந்த வருஷத்துக்கு வரக்கூடிய ப்ரீமியமை இஎம்ஐயாக போட்டு கட்டிக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இல்லாமல் இப்படி சேமித்து வச்சுக்கிட்டு அதை வந்து ஒரே பேமெண்ட்டாக கட்டி முடிச்சிடலாம். இன்னும் சில பேர் வீடெல்லாம் வாங்கிட்டு இருப்பாங்க, இல்லைன்னா நிலம் வாங்கியிருப்பாங்க, அதுக்காக நகையை அடமானம் வச்சுருப்பாங்க. ஒரு அளவு இல்லாமல் ஒரு அதிக அளவில் பணத்துக்கு ஒரு அடமானம் வச்சுருப்பாங்க. அதாவது ஒரு 5 லட்சமோ இல்லை வந்து ஒரு 10 லட்சத்துக்கோ நகை வந்து ஜுவல் லோன் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். அவங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க நகையை திருப்புறதுல பார்க்கணும். இந்த மாதிரி அமௌண்ட்டை அதில் கொண்டு போய் கட்டி அவங்க வந்து நகையை கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பிக்கலாம். இது எல்லாமே நாங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம், தனியாக இதுக்குன்னு நாங்கள் பண்ண வேண்டியதில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே ஸ்கூல் ஃபீஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. ஸ்கூல் ஃபீஸு ஒரு அமௌண்ட்டு அதிகமாக, இதை விட அது அதிகமாக தான் இருக்கும், இருந்தாலும் இந்த அமௌண்ட்டு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்படி தான் நான் இந்த 120 டேஸ் சேலஞ்சை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் கேட்டதுனால நான் இந்த வீடியோவுமே போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்க தகவல்கள்லாம் பிடிச்சிருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. சேனலை புதுசாக விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இந்த மாதிரி நிறைய மணி சேவிங்ஸ் பற்றி ரிலேட்டடாக வீடியோஸ் போட்டிருக்கேன், பிளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணுங்கள். Thank you.